கர்த்தர் நல்லவர். கர்த்தர் மேம்பட அந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய தீர்க்கனை கொண்டு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். இந்த உலகத்திலே பூர்வமாய் காணப்படுகிறவர்களையும் நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்றால், அதே அதிகாரத்தினுடைய 19ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் முந்தினவைகளை நாம் மறக்க வேண்டும். சிலர் பாருங்க, பழையதை மறக்காமல் அப்படி வைத்து கொண்டே இருப்பார்கள். முந்தினவைகளை அவர்கள் மறக்காமல் இருக்கிறதுனால புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய முடியாது. கடந்த காலத்தினுடைய இழப்பு, கடந்த காலத்தினுடைய துக்கம், கடந்த காலத்தில் ஏற்பட்ட தோல்வி, இவைகளை நினைத்து நினைத்து வருந்தி கொண்டே உட்கார்ந்துருக்கிறது. இல்லைன்னா அந்த நினைப்பிலே அவர்கள் இல்லை தோத்தாச்சு, நீ முடிஞ்சு போச்சு அப்படின்னு அதையே கோடிட்டு அதை மட்டும் முக்கியப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. அதை மறக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை உங்களுடைய வாழ்க்கையினுடைய நன்மைகளை கெடுத்து போடும். நீங்கள் புதிய காரியத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்கள் பழைய ஏதோ ஒன்றை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து நீங்கள் அப்படியே அதை நினச்சிக்கிட்டே ஒருவேளை யார் மேலேயாவது ஒரு கசப்பை வைத்து கொண்டு இருப்பது, ஏதோ பழைய இதில் ஒருவேளை அவங்க ரட்சிக்கப்படாத நாட்களில் நடந்து கொண்ட சம்பவங்களை எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அல்லது ஏதோ ஒரு கசப்பான அனுபவங்களை உள்ளே வைத்து கொண்டு இப்பொழுது நீங்கள் நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய காலத்தில் அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதற்கு ஒன்று சொல்லலாம், பழைய கெட்டுப்போன பால் இருக்குதுன்னு சொன்னால் அந்த கெட்டுப்போன பாலை கீழே ஊற்றிட்டு பாத்திரத்தை நம்ம கழுவி சுத்தம் பண்ணிடணும். அந்த பாத்திரத்தை அப்படியே வச்சுட்டு போய் புது பால் வாங்க முடியாது. பால்காரர் பால் ஊற்ற மாட்டார். ஏன்னு சொன்னால் நாளைக்கு நீங்கள் ஊற்றின பால் கெட்டுப்போன பாலுன்னு சொல்லிடுவீங்க. ஆனால் கர்த்தரும் அப்படித்தான். உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்யணும்னா முதல்ல நீங்கள் பழசை மறங்க, கடந்த காலத்தினுடைய கசப்பான அனுபவங்களை விடுங்க. இருந்தது தான் கசப்பு, நடந்தது தான், காயப்பட்டது தான், உண்மை தான், எல்லாம் நல்லது தான். ஆனாலும் அதை மறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். யோசேப்பினுடைய வாழ்க்கையில் யோசேப்பு தன்னுடைய மூத்த மகன் பிறக்கும்போது சொல்றார், மனாசேன்னு பேர் வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, என் தகப்பன் வீட்டை மறக்க பண்ணினார். ஏன் தகப்பன் வீட்டை மறக்க பண்ணினார்னு சொன்னால், அங்கே நடந்த கசப்பான அனுபவங்கள், தன் சகோதரர் பண்ணின காரியங்கள், தன் சகோதரர்கள் தனக்கு இழைத்த துரோகங்கள், தன்னுடைய தூக்கி கொண்டு போய் குழியில் போட்டது, விலைக்கு விற்றது, அடிமையாக விற்று போட்டது, இதையெல்லாம் நினச்சி பார்க்குறார். கடந்த காலத்தினுடைய காரியங்கள், தகப்பன் வீட்டில் நடந்த அந்த சம்பவங்கள் எல்லாம் அவர் மறந்து போகிறார். நமக்கு ஏன் இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அவர் அதுவரை வேதனைப்பட்டுட்டே இருந்திருக்கிறார். இதுவரை அவருக்கு திருமணம், அவர் ஆண்டவர் உயர்த்தி அந்த பார்வோனுக்கு முன்பாக அதற்கு அடுத்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கிற நாள் வரை அதை நினச்சிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அது ஆனால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் மனாசே கொடுக்கும்போது அதை மறந்ததுக்கப்புறம் தான் மனாசேயாக கொடுக்குறாரு. மனசுல மறக்க பண்ணினார் என்று சொல்லி தான் மனாசேயே கொடுக்குறாரு. அப்படின்னா பழைய கசப்பான அனுபவங்களை முதல்ல மறக்கணும். புதுசு பெற்றுக்கொள்வதற்கு பழையதை மறக்க வேண்டும். இந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளைகள் பழையது, கடந்த காலங்களில் ஏற்பட்ட தோல்விகள், கடந்த காலங்களில் ஏற்பட்ட இழப்புகள், துக்கங்கள், இதை விட்டு வெளியே வராமலே இன்னும் கிடக்கிறவங்க இருக்காங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா பல வருஷங்களாக இருக்கும் தனக்கு பிரியமானவர்கள், இஷ்டமானவர்களை இழந்து அதை விட்டு அவங்களால வெளியே வரவே முடியாது. அது திரும்ப புதிய நன்மைகளை கொண்டு வர முடியாதபடிக்கு அது பெரிய தடையாக இருக்கும். சிலர்னால ஏற்பட்ட தோல்விகளாக இருக்கும், சிலர் தங்களுடைய இதை அபகரித்ததாக இருக்கும். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இன்னும் அவருடைய மனதிலே நிலைத்திருக்கும்போது புதிய காரியத்தை கர்த்தர் அவருடைய வாழ்க்கையிலே செய்ய முடியாமல் போய்விடுகிறது. புதிய காரியத்தை பெற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு நீங்கள் பக்குவப்படவே இல்லை என்ற சூழ்நிலை தான். ஒரு குப்பை தொட்டி, அதாவது கர்த்தருக்கு மேம்படாத ஒரு பாத்திரம், அதாவது நல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னா திரும்ப போய் அதில் தண்ணி கேட்டோம்னு சொன்னால் அது பண்ண முடியாது. ஒன்று அந்த தண்ணியை, பிடிக்கப்பட்டிருக்கிற தண்ணியை நம்ம இன்னொரு பாத்திரத்திலே அதை வார்த்தாக வேண்டும். அதே போல தான் நம்முடைய கடந்த காலத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நடந்தவைகள் எல்லாம் மறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் சொல்கிறேன், நீ முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இங்கே இருக்கக்கூடிய பூர்வமான காரியங்களையே சிந்தித்து கொண்டு இருக்க வேண்டிய காரியங்களை விட்டு விடுங்கள். பூர்வமானதை குறித்து நீங்கள் சிந்தித்து கொண்டே இருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் புதிய காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அதான் முந்தினவைகள் எப்படிப்பட்டதுன்னா, முந்தினவைகள் எல்லாம் ஒளிந்து போய் எல்லாம் புதிதாக என்னன்னு சொல்லி சொல்றார். முந்தினது உடன்படிக்கையெல்லாம் ஆண்டவர் முறித்து போட்டார். புது உடன்படிக்கைன்ற ரத்தத்தினால நமக்கு மீட்பு. இப்போ நான் பழைய நியாய பிரமாணத்தின்படி நான் போய் பார்ப்பேன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு உட்காந்துருந்தா, நியாய பிரமாணத்தின்படி ஆட்டை கொண்டு போய் கொடுத்து நம்ம பலியிட்டு அதனுடைய ரத்தத்தினால எந்த மனுஷனுக்கும் மீட்பு வருவது கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், நமக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். இன்றைக்கு விசுவாச பிரமாணம். இன்னும் நான் பழசை பிடிச்சிக்கிட்டே நிற்பேன்னு சொன்னால் ஆகாது. பவுலுடைய வாழ்க்கையில பாருங்க, அவர் நியாய பிரமாணத்தை கமாலியேலுடைய பாதத்தருகிலிருந்து முறைப்படி கற்றறிந்தவர். வேதம் சொல்லுகிறது அவர் எப்படிப்பட்டவர் சொன்னால், எந்த ஒரு நியாய பிரமாணத்தின்படி அவர் குற்றம் சாட்டப்படாதவர் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படின்னா குற்றம் சாட்டப்படாத ஒரு அளவுக்கு அவர் நியாய பிரமாணத்தை கை கொண்டு கொண்டு வருகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் மரித்த பின்பு இப்பொழுது நியாய பிரமாணம் இல்லை, இப்போ விசுவாச பிரமாணம். விசுவாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேரும் அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது நியாய பிரமாணத்தை பிடிச்சி தான் நிற்பேன்னு சொல்லி நின்று கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு அவைகளினால ரட்சிப்பு கிடையாது. அவைகளை அவை கை கொள்ளுகிறவனே பிழைப்பான்னு சொல்லி வசனம் சொல்லுது. அவைகளில் ஒன்றை கூட, அதாவது கை கொள்ளுகிறேன்னு சொல்லுகிறேன், ஒன்றில் கூட தவறக்கூடாது. ஆகவே தவறினவர்கள், விழுந்து போனவர்களை மீட்டெடுக்கத்தான் விசுவாசம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. ஆகவே முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். பூர்வமான கடந்த காலத்தினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பாவ வாழ்க்கை, இல்லை விழுந்து போன வாழ்க்கை, இதெல்லாம் இருக்கலாம். அது இடரல் வராது, வராது கூடாத காரியம். அதுக்காக இடறி போயிட்டேன். சிலர் பாருங்கள், ஆண்டவர்கிட்ட நெருங்கவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் நான் அந்த மாதிரி பாவத்தில் விழுந்துட்டேன், அதனால் நான் இப்போ வரமாட்டேன் அப்படின்ற ஒரு மனநிலையில இருப்பாங்க. அந்த மனநிலையும் மாற வேண்டும். அந்த மனநிலை மாறாமல் நாம் தேவனுடைய கிருபை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னால் இயேசு சிலுவையில் நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டார் என்கிற விசுவாசம் வரும்போது தான் உங்களுக்குள்ள ரட்சிப்பே வருது. நீங்கள் இல்லை நான் பாவம் செஞ்சுட்டேன் பாவம் செஞ்சுட்டேன்ட்டு அந்த பாவத்தை தேவ சமூகத்தில் அறிக்கிட்டு அதை மன்னிச்சிட்டார்ன்ற விசுவாசம் வராமல் நீங்கள் தேவனோடு கூட இசைந்திருக்க முடியாது, இணைந்திருக்க முடியாது. விசுவாசத்துக்குள்ளே வராத யாவும் அது பாவமாகவே தான் இருக்கும். ஆகவே நாம் பாவமே செய்யாத ஆளே கிடையாது. பைபிள் வசனம் சொல்லி எல்லா மனுஷனும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள் ஆனார்கள் என்று. அப்போ பாவமே செய்யாத ஆட்கள் ஒருவரும் எல்லாரும் பாவம் செஞ்சு தேவ மகிமையற்றவங்களாக தான் மாறினாங்க. ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற ரத்தத்தினால, அவருடைய கீழ்ப்படிதலினால நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே ஒருவேளை கடந்த காலத்தின் துக்கத்தினால பாதிக்கப்பட்டு இழப்பினால பாதிக்கப்பட்டவங்க நீங்கள் அதையும் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி அதை மறந்துடுங்க. அதுபோல் கடந்த காலங்களில் நீங்கள் செய்த பாவம், அந்த பாவத்து நிமித்தம் இல்லை இன்னும் நான் அந்த பாவத்தில் இருக்கிறேன், இன்னும் அந்த பாவம் என்னை வந்து விட்டு விலகலை, நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நீங்கள் விசுவாசிப்பீங்கன்னு சொன்னால் அவர் என் பாவங்களை மன்னிப்பார் நம்புனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். வசனம் சொல்லுகிறது, அதோடு விட்டுருங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்பொழுது ஆண்டவர் உங்களை மன்னிப்பார், அவர் உங்களை பரிசுத்தமாக்குவார். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள, உங்கள் பாவத்தை சிலுவையில் சுமந்து கொண்டார் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ள வரும்பொழுது தான் அது பேலன்ஸ் செய்ய தொடங்கும். அது நீங்கள் ரட்சிப்புக்கு நேராக உங்களை வழி நடத்தும். அப்போ நீங்கள் புதிய காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், அது நீங்கள் அறியாது இருக்கிறீர்களா? வனாந்தரத்தில் வழி, வனாந்தரத்தில் வழி என்பது பெரிய கடினமானது. அப்போ வழியே ஏற்படுத்த முடியாத இடத்துல நான் வழியை ஏற்படுத்துகிறேன். பாவ மன்னிப்பை ஏற்படுத்துறதுக்கு வேறு வழியே கிடையாது. ஆகவே பாவ மன்னிப்பிற்கான வழியை நான் உங்களுக்கு உண்டாக்குகிறேன்னு சொல்லி இயேசுவே வழியாக மாறுகிறார். யோவான் 14:6 வாசிக்கிறோம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார்.
அவர்தான் ஒரு மனிதன் மீட்கப்படுவதற்கு, பாவம் மன்னிக்கப்படுவதற்கு, ஆசீர்வதிக்கப்படுவதற்கு வழியாக மாறுகிறார். ஆகவே தான் வனாந்தரத்திலே வழியும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவன். அவாந்தரமான வழியில ஆறுகள் உண்டாவதற்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் கூட அந்த ஆவிக்குரிய நிறைவை தருகிறவர் என்று சொல்லி அர்த்தம். அப்போ ஆறுகளை உண்டாக்குவேன்னு சொன்னால் என்னை விசுவாசிக்கிறத்துல இருந்து ஜீவ தன்னுடைய நதிகள் ஓடும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்படியால் ஜீவ தன்னுடைய நதிகள் அவனுக்குள்ளிருந்து ஓடுவதற்கு வேண்டியது விசுவாசம். பழைய இதை பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து தான் நியாய பிரமாணத்தில் ஒன்றும் நடக்காது. விசுவாச பிரமாணத்தில் தேவாவியனுடைய நிறைவு வரும். அந்த நிறைவை பெற்றுக்கொண்டவர்களாய் காணப்படும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையின்படி முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அப்பொழுது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்வார். பழைய நாட்களில் மாம்ச பலனை காட்டியிருந்தார். புதிய ஆண்டு இப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் வருகிற வாழ்க்கை ஆவிக்குரிய ஜீவியம். பழைய யுத்தம் மாம்ச யுத்தம், புதிய யுத்தம் ஆவிக்குரியது. ஆவிக்குரிய மனுஷன், பழைய மாம்ச மனுஷன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் கூட ஆண்டவர் நம்மிடத்திலே கேட்கிற எதிர்பார்க்கிறது முந்தினவைகளை மறக்கக்கூடிய அனுபவம். கடந்த காலத்தினுடைய இழப்பு, துக்கம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை மறந்து போங்கள். அதே போல் கடந்த காலங்களில் நீங்கள் செய்த பாவங்கள், கடந்த காலங்களிலே நீங்கள் எந்தெந்த காரியங்களை விழுந்து போனீங்களோ அதையெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அதை மறந்து போங்க. அதை மறந்து விடுங்கள். கர்த்தர் அப்பொழுது உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.